காங்கிரஸ் மத்திய அரசாங்கம் அவ்வளோவா கண்டுக்கல, ஊழலை பற்றி அவ்வளோவா கண்டுக்கல. அவங்க ஏதோ ஏதோ ஒன்று பண்ணாங்க, சிம்பிளாக பண்ணாங்க, அப்படி பிடிக்கலன்னு எடுத்துட்டாங்க, அந்த மாதிரி பண்ணாங்க. மோடி வந்தப்புறம் அந்த வேலை பலிக்காது. அவர் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டார், ஊழலுக்கு எதிரான இயக்கத்தை நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம். அது அது என்ன ஆனாலும் அது அதுலேருந்து நாங்கள் வந்து we are not going to step back, விட்டு கொடுக்க போகிறது இல்லைன்னு. அப்படி பார்த்தீங்கன்னா திமுக மட்டும்தான் டார்கெட் பண்ணுறாங்களா? அரவிந்த் கெஜ்ரிவால் டார்கெட் பண்ணலையா? சந்திரசேகர் ராவ் பொண்ணு கவிதா டார்கெட் பண்ணலையா? மம்தா பானர்ஜியோட ம மருமக பானர்ஜி டார்கெட் பண்ணலையா? பஞ்சாபில் டார்கெட் பண்ணலையா? இல்லை ஹரியானா டார்கெட் பண்ணலையா? தப்பு பண்ணவங்க எல்லாருமே மாட்டி தான் ஆகணும். போன மத்திய அரசாங்கம் கண்ணை மூடிட்டு போன கண்ணை மூடிட்டு எனக்கு என்னென்னு இருந்தது. மோடி அந்த மாதிரி இல்லை, தப்பு பண்ணால் பிடிங்கிறாரு. அவர் கட்சிக்காரனை எவ்வளோ பேர் தப்பு பண்ணி மாட்டிக்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு? சரி, என் கட்சிக்காரன் தான் தப்பு பண்ணார், உள்ள தூக்கி போட்டார். எவ்வளோ இன்சிடென்ட்ஸ் இருக்குது. சி, மோடியை பற்றி நீங்கள் என்ன அவர் சர்வாதிகாரின்னு சொல்லலாம், டிக்டேட்டர்னு சொல்லலாம், திமிர் பிடிச்சவன்னு சொல்லலாம். ஆனால் அந்த மனுஷன் கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரர். பத்து பைசா அவரும் வாங்க மாட்டார், அவர் கட்சிக்காரனையும் வாங்க விட மாட்டார், மந்திரியும் வாங்க விட மாட்டார். அதனால தான் அவர் மேலே எந்த புகாரும் நிரூபிக்கப்படலை. எல்லாம் புகார் சொன்னாங்க, அதானிட்ட கண்ட்ரியே தூக்கி கொடுத்தாருனாங்க. அம்பானி அதானி வளர்த்து விட்டது காங்கிரஸுங்க, மோடி வளர்க்கல. மோடி என்ன பண்ணுறாரு? தொழிலதிபர்களை உருவாக்குறார். இப்போ சி ஒரு காலத்தில் அரசாங்கமே எல்லா தொழிலும் இந்தியாவில் நடத்திட்டு இருந்தது. Salem steel plant, Rourkela steel plant, H A L எல்லாமே அரசாங்கம். நரசிம்மராவ் பிரதமராக வந்த பிறகு அரசாங்கத்தோட வேலை தொழில் பண்ணுறது இல்லை, நம்ம அரச அரசை நிர்வகிக்கணும், இந்த வேலையை நம்ம பண்ணி பிஸ்னஸ் நம்ம இல்லை அப்படின்னு தனியார் மயமாக்கினார். அதுவும் ஒரு காங்கிரஸ் பிரதமர் தான். தனியார் மயமாக்கினதுக்கு அப்புறம் தான் டாடா, பிர்லா, அம்பானி, அதானி இவங்கெல்லாம் உருவாக்குனாங்க. ஸோ இது காரணம் மோடி இல்லை, நரசிம்மராவ் பண்ணது நல்ல காரியம் தான், தப்பு சொல்ல. ஏங்க இப்போ மோடியோ அதானியோ நிரவ் மோடியோ இவங்களோ அந்த மாதிரி இருந்தாங்க. அவங்க தொழில் பண்ணும்போது வரி கட்டினாங்க, அந்த வரி கவர்மெண்ட்டுக்கு தானே வருது. அதுக்கப்புறம் விஜய் மல்லையா ஓடி போயினார், ஏமாத்தினார், அதுவும் காங்கிரஸ் ஆட்சியில் தான் ஓடி போனார். சரி, இப்போ தொழிலதிபர்கள்லாம் இந்தியாவில் பணம் சேர்க்குறாங்கன்னா வரி கட்டுறாங்க. அந்த வரி யாருக்கு போகுது? அரசாங்கம் தானே போகுது. ஸோ ப்ரைவேட் இண்டஸ்ட்ரி நீங்கள் என்கரேஜ் பண்ணால் தான் உங்களுக்கு வரி வழியாக வருமானம் வரும். இப்போ நீங்கள் எம்ப்ளாயி ஒரு இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருக்கான்னா அவனுக்கு ஐம்பதாயிரரூவா சம்பளம், மூவாயிரரூவா இன்கம் டேக்ஸ், நாலாயிரம் இன்கம் டேக்ஸ் வரும். அதே அந்த ஆள் வந்து ஒரு வியாபாரம் பண்ணால் ஐம்பது அஞ்சு கோடி பண்ணான்னா அரசாங்கத்துக்கு ஐம்பது லட்ச ரூபா வரும். ஸோ ப்ரைவேட் இண்டஸ்ட்ரி இருந்தால் தான் அரசாங்கத்துக்கு வருமானம், அரசாங்கத்துக்கு வருமானம் வந்தால் தான் நல்ல காரியங்களை பண்ண முடியும். அதனால் தப்பு பண்ணுறவங்க எல்லாருமே சொல்கிற முதல் ஒரு எடுத்துக்காட்டு பழிவாங்கும் படலம்னு. பழிவாங்கும் படலமாக இருந்து போட்டு நீங்கள் ஏன் அதில் மாட்டிக்கிறீங்க?
நீங்கள் அதை விட்டு வெளியில் வரலாம் இல்லையா? நீங்கள் தப்பு இப்போ ஏங்க இப்போ நீதிமன்றம் இருக்குது. அல்டிமேட்டு மோடி வந்து உங்களை தூக்கி ஜெயிலையோ தூக்கோ போட போகிறது இல்லை. அவரால் ஒன்றும் பண்ண முடியாது. நீதிமன்றங்கள் தான் முடிவு எடுக்கணும். நம் நாட்டில் நீதிமன்றங்கள் இண்டிபெண்ட்டாக இருக்குது, சுதந்திரமாக இருக்குது. நீதிமன்றங்களை யாரும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது. ஆகவே நீதிமன்றங்கள் தீர்ப்பு சொன்ன அப்புறம்தான் இது வந்து பழிவாங்கும் நடவடிக்கையா இல்லையாங்கிறத முடிவு பண்ணணும்.